அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பேரறிவும் பிரபஞ்ச அறிவும் பிரசன்ன அறிவும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு யாருக்கு அருள் வருகிறது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த அருள் வருகிறது அப்படின்னா ஒரு பொது இடங்கள்ல யார் இருக்கிறாங்கன்னு பார்க்காம, தம்முடைய கௌரவம் என்னன்னு பார்க்காம சாமி ஆடுறவங்க, குறி சொல்றவங்க, மேளத்தை பார்த்து அந்த மேளத்தோடைய ஆடிட்டு போறவங்க, அப்படி ஒரு உணர்வு பிளம்பா மாறக்கூடிய ஜாதகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு ரெண்டே ரெண்டு கிரக சேர்க்கை தான் மூல காரணம். ஒண்ணு சனிச்சந்திரன் சேர்க்கை பார்வை, இல்லைன்னா செவ்வாய் சந்திரன் சேர்க்கை பார்வை. இந்த ரெண்டு கிரக சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு அருள் வருது ரொம்ப சாதாரணமா வந்துடும். செவ்வாய் சந்திரன் சேர்க்கையை விட செவ்வாய் சந்திரன் சமசப்தம பார்வைக்கு அருள் வருது ரொம்ப சாதாரணமா வரும். இவங்க ஒரு கோயில் பின்னால ரொம்ப தீவிரமான பக்தி வழிபாட்டோடு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிறோம். அவங்க கோவிலுக்கு போயிட்டு சாமி கூட போறாங்க அப்படின்னா பின்னால் அந்த மேளம் வாசிக்கும் போது அவங்களுக்கும் அருள் வந்து அவங்களும் அதோட சேர்ந்து தன்னுடைய அருள் வெளிப்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. அப்படிப்பட்ட கிரக சேர்க்கைகள் உள்ள ஜாதகங்கள் இது வரைக்கும் நம்ம ஜாதகம் பார்த்ததுல நம்ம டேட்டா பேஸ் எடுத்து பார்த்து யாருக்கெல்லாம் இது வந்திருக்கு அப்படின்னா செவ்வாய் சந்திரன் சேர்க்கை பார்வை, அதுல சமசப்தம பார்வைக்கு அதிகமா வந்திருக்கு. சனிச்சந்திரன் சேர்க்கை பார்வையில சனிச்சந்திரன் சமசப்தம பார்வைக்கு அதிகமா வந்திருக்கு. இந்த ரெண்டு பேத்துக்கு தான் அதிகப்படியான அருள் வந்திருக்கு பொது இடங்கள்ல. இவங்க அந்த இடத்துல அந்த கோவிலோட சேர்ந்தோ இல்லை அந்த சாமியோட சேர்ந்தோ பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் அதை செய்யறாங்க அவங்கள அறியாம. இவங்க ஏதாவது மன இறுக்கத்துல பண்றாங்களான்னு இல்லை, ஆள் மனசுல கூடிய சில உணர்வுகளை அவங்க அழகா வெளிப்படுத்துறாங்க. இன்னைக்கு துலாத்துல செவ்வாய் பதினாலு இருக்கிறாரு, சந்திரன் மேசத்துல இருக்காரு, செவ்வாயோடைய எக்ஸாக்ட் ஏழாம் பார்வையில் இருக்கிறார். இப்படி இருக்கும்போது இந்த நேரத்துல ஒரு குழந்தை பிறந்தோன்னா இது பிற்காலத்துல கண்டிப்பாக அருள் அருள் வரும், அது சாமியாடும். இப்ப நம்ம யாருக்காவது ஒரு பிரச்சனை பார்க்குறோம்னா அவங்களுக்கும் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இவங்க கூட இந்த சனிச்சந்திரன் சமசப்தமா பார்வை உள்ளவங்க கூட ஒரு கோயிலுக்கு போறோம் வச்சுக்கலாம். அந்த கோயிலுக்கு போனா அந்த மேளத்தை கட்டினா அவங்க அறியாம உடம்பு நடுங்கிறதையும் உடம்பு குலுங்குறதையும் நம்ம பார்க்க முடியும். அந்த சமயத்துல அவங்க உணர்வு அவங்ககிட்ட இருக்கிறது இல்லை, அவங்க அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒரு கோயில் காவிரி நின்றுக்கு நடத்த முடியல அப்படின்னா அந்த கோயிலுடைய வேலையை எடுத்து நடத்தக்கூடியவங்க யாருன்னா குரு சூரியன் செவ்வாய். குரு சூரியன் செவ்வாய் இவங்க தான் எடுத்து நடத்துறாங்க. அந்த கிரகச்சேரிக்கை உள்ள சிவராஜ உள்ள ஜாதகம் எடுத்து நடத்துறாங்க. அந்த கோயில்ல அருள் பாலிச்சு மறுபடியும் ஆட்களை கொண்டு வரக்கூடிய வேலை யார் செய்யறாங்கன்னா சந்திரன் செவ்வாயுடைய தொடர்புல சந்திர மங்கள யோகம் உள்ள ஜாதகம் அல்லது சனிச்சந்திரன் தொடர்புடைய ஜாதகங்கள் தான் இந்த கூட்டத்தை கொண்டு வராங்க. இவங்களோட பக்தி மெச்சத்தக்கதாக இருக்கிறது, உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளதாக இருக்கிறது. இது கூட ஒரு குரு பார்வை இருக்கும்போது அது ஒரு மிகப்பெரிய நேர்த்தியான விஷயமா இருக்கு. அவங்க அதனால ஒரு பெரிய பிரபலியமும் அடைகிறாங்க. உதாரணமா சந்திரன் சனி சமசப்தமும் பார்க்கும்போது குருவின் பார்வை சனிக்கு இருக்கக்கூடாது, சந்திரனுக்கு இருக்கணும். செவ்வாய் சந்திரன் சமசப்தமா இருக்கும்போது குருவின் பார்வை சந்திரனுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் அது நேர்த்தியா இருக்கும். இப்ப சந்திரன் செவ்வாய் சமசப்தம பார்வையில குருவின் பார்வை செவ்வாய்க்கு இருக்கு அப்படின்னா அது உக்ரமா இருக்கும், நிறைவடைந்ததா இருக்காது. அந்த சந்திரன் செவ்வாய் பார்வையில குருவின் பார்வை சந்திரனுக்கு இருந்தா அந்த அருள் ஒரு நிறைவடைந்ததா, ஒரு நேர்த்தியான வடிவமைப்போட அழகா இருக்கும். அது நமக்கு மெச்சத்தக்க அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்ப இந்த செவ்வாய் சந்திரன் கம்மா சனிச்சந்திரனுடைய நெருக்கமான தொடர்புகள் தான் அருள்வதற்கு மூல காரணமா இருக்கு அப்படிங்கிறது என்னோட ஆய்வு சொல்லுது. இது எல்லாத்துக்குமே வருதானே? அப்படி இல்லை, வந்தவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கை இருக்கு. குரு பார்வை இருக்கும்போது கூடுதல் நேர்த்தி இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவு செய்து கொள்ளலாம். இது ஒரு இடத்துக்கு பொது இடங்களுக்கு பிரச்சனை பார்க்க போகும்போது அந்த சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த வந்திருந்த குழுல ஒருத்தருக்கு இந்த அருள் வருது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இது வரைக்கும் நான் பார்த்த பிரச்சனைகள்ல ஒரு அறுபத்தஞ்சு பேத்துக்கு மேல அருள் வந்திருக்கு. அவங்களோட அந்த நாளுடைய ஜாதகத்துல எடுத்து பார்த்தோம்னா சந்திரன் சனி சமசப்தமாவோ சந்திரன் செவ்வாய் சமசப்தமாவோ இருந்திருக்கு. அவங்க ஜாதகத்துலயும் அப்படி இருந்திருக்கு. ஸோ இந்த விதியை நம்ம ஆய்வு விதியோட அழகா பொருந்தலாம். நீங்களும் உங்க ஆய் ஜாதகத்தோட பொருத்தி பாருங்க. நம்ம ஜிகே ஸ்டோர்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஒரு ஜோதிட விதிகளை எளிமைப்படுத்தி எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்னு கொடுத்துட்டு வர்றோம். யாராவது படிக்கணும் விருப்பம் இருந்தா கீழே நம்பர் தொடர்பு ஜோதிடம் படிக்கலாம். அனைவருக்கும் ஜோதிடம் போய் சேருங்கிறது தான் என்னுடைய ஆர்வம், என்னோட ஆசை. அதெல்லாம் எளிமைப்படுத்தி கடினமான கணிதங்கள் இல்லாம எளிமையான பலன்களை முன்னிறுத்தி சொல்லி கொடுத்துட்டே வரோம்.
வரப்போகிற அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி மாலையில் ஆன்லைன் வகுப்பு ஜோதிட வகுப்பு நடக்க காத்திருக்குது. படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க அற்புதமான அடிப்படை ஜோதிடம் எளிமையான பாடத்திட்டத்தோட காத்திருக்கு. படிக்க விருப்பம் இருக்கு, கீழே இருக்க நம்பர்ல பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் ஜோதிடத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய மருத்துவ ஜோதிடம் என்னக்கூடிய ஒரு தலைப்புல நவம்பர் ஒன்று ரெண்டு நேரடி வகுப்பாக சென்னையில் நடக்க காத்திருக்கிறது. நம்ம gkastro அலுவலகத்துல படிக்க விருப்பம் இருக்கவங்க பதிவு செய்து கொள்ளலாம். ஸோ இந்த ரெண்டுமே உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உங்களை மேம்படுத்துங்கிறதுல மாற்று கருத்து இல்லாத விஷயம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், ஆசிகள்.